Welcome back to my channel Sri Akshaya Nivasam. முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு குக்கரில் மூணு விசில் லைட்டாக உப்பு சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா குழைவாகவே இருக்குது. தோல் உரித்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட ஸ்மாஷர் இருந்ததுன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இல்லை அப்படின்னா கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம குழைவாக வேக வச்சுருக்கிறதுனால ஈஸியாக பிசைய முடியும். நல்லா ம கோதுமை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா வடிச்சிட்டு தான் நம்ம பாத்திரத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சிங்க அப்படின்னா மாவு நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். இந்த மாவோட நான் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ எடுத்துருக்கிறதுனால நான் கையில் இருக்கிற குழிக்கரண்டிக்கு மூணு கரண்டி அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்மளோட ஸ்நாக்ஸு. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்து உருளைக்கிழங்கு வேக வச்சதுனால கொஞ்சமாக மாத்திரம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அந்த மாவு உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்று போல் பெ கலந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெண்டு க குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஒன்று பெரிய கரண்டி, ஒன்று சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க. பெரிய குழிக்கரண்டியில் உள்ளே வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. சின்ன குழிக்கரண்டியில் பின்பக்கத்தில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பெரிய குழிக்கரண்டியில் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த சின்ன குழிக்கரண்டியை வச்சு நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா நல்லா ஒரு பவுல் மாதிரி வரும். நல்லா ஓரங்களை வந்து நல்லா ஒன்று போல் ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவும் பவுல் வந்து திக்காக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் லேஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு பவுல் மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிடும். அடுப்பில் ஆயில் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும். இந்த க குழிக்கரண்டி வந்து முங்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம கரண்டியை அதில் வச்சுட்டு சின்ன குழிக்கரண்டியை வச்சு எண்ணெய் எடுத்து எடுத்து ஊற்றுங்க. அப்போ வந்து நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து சுற்றியும் வெந்து வரும். நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வெந்து வரணுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கிறிஸ்பினஸ் வந்து போகவே செய்யாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். கொமட்டல் இருக்காது, எண்ணெய் குடிக்காது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்க லேஸு சிப்ஸு அது இதுன்னு வாங்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வீட்லேயே ஆரோக்கியமாக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் பொட்டேட்டோவும் வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் செய்துட்ருக்குறோம். ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மொதல் குழிக்கரண்டிக்கு நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம இந்த மாதிரி போட்டு ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த நல்லா மொறு மொறுன்னு வேக விடுங்க. ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்து தான் நம்ம இதை பண்ணும்போது எண்ணெய் குடிக்காது, அந்த மொறுமொறுப்பு தன்மையும் இருக்கும். நம்ம தீயை வந்து கூடுதல் கம்மின்னு சொல்லி மாற்றி மாற்றி பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளோட ஸ்நாக்ஸும் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ அடுத்த பவுலும் அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கிற கரண்டியில் நல்லா எண்ணெய் எடுத்து எடுத்து ஊற்றும் போது நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு கவனமாக எடுங்க. எண்ணெய் பக்கத்தில் வச்சு எடுக்கும்போது கையில் எண்ணெய் படாமல் கை தட்டி விடாமல் பார்த்துக்கோங்க, கவனமாக பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருந்து இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெய் பக்கத்துலேருந்து கரண்டியை நகட்டி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் சேர்த்துக்கோங்க. சில சமயம் அந்த ஸ்பூனில் ஒட்டிக்கும், ஏன்னா அடியில் வந்து வெந்திருக்காது இல்லையா உருளைக்கிழங்கு. அதனால் இந்த கரண்டியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக அது தனியாக கலண்டு எண்ணெயில் விழுந்துடும். அடுத்த பவுலும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி பவுல் செய்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சின்ன சின்னதாக நம்ம பக்கோடாக்கெல்லாம் கிள்ளி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வேகிற அளவுக்கு விட்டுருங்க. நம்ம கரண்டி வச்சு திருப்பும் போதே அந்த சலசலனுங்கிற அந்த தன்மை தெரியும். அதனால் பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸு நான் சொல்கிறேன். ஏன்னா பழகுனவங்க சமையல் பண்ணி பழகுனவங்களுக்கு தெரியும் அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்துருச்சா, அந்த நம்ம போட்டிருக்க எண்ணெயில் போட்டிருக்கிற ஸ்நாக்ஸ் வந்து வெந்துருச்சான்னு தெரியும். பிகினர்ஸ் வந்து அது தெரியாது. நம்ம கரண்டியை வச்சு நல்லா அப்படி கிளறி விட்டு திருப்பும்போது சலசலன்னு இருக்கணும். அப்போது அந்த பொட்டேட்டோ வந்து நல்லா வெந்திருக்குது, கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தங்க. இப்போ மூணாவது நம்ம இந்த பவுலை நம்ம எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். இன்னும் நல்லா அடியில் வெந்து மொறுமொறுப்பாகட்டும். இதுக்கு அடுத்து நான் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பொரித்து எடுத்துகிட்டு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுட்டு கூட நீங்கள் காரமாக கொடுக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரியவங்களில் வர பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் கூட இந்த டீ டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஏதாவது இந்த மழை நேரத்தில் குளிர் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்து தட்டில் சர்வ் பண்ணுங்கள்.
இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சரி, நீங்கள் காலையில் பொரிச்சிட்டு சாயங்காலம் கொடுக்கும்போது கூட நல்லா மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். என்ன ஆனால் நீங்கள் வந்து நல்லா எண்ணெயில் பொரிச்சிருக்கணும். நீங்கள் கொஞ்சம் மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வேகிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆகும்போது சத சதன்னு ஆகிடும். நமக்கு விருப்பமான ஷேப்பில் இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு குட்டி குட்டி பாலாக வேணும், இல்லை ஸ்கொயர் ஷேப்பாக வேணும் அப்படின்னா நல்லா ச இது சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் கத்தி வச்சு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பொரித்து எடுக்கலாம். நம்மளோட விருப்பம்தான் சைஸுங்கிறது, அந்த டிசைனுங்கிறது நம்ம விருப்பம்தான். எப்படி நமக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம பொரித்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள் பார்க்குறக்கே. நான் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு பொரித்து அந்த போலை வந்து நான் உடச்சி காமிக்கிறேன். எப்படி பட்டுன்னு கையில் எடுத்தோன்னே நொறுங்கி போகுதுன்னு பாருங்கள். இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.